15 நாள் வந்து ஃபுல் ஆஃபர் ரேட்டு தான், 120 ரூபா. பாருங்க சேலை, இது வந்து பல்லு.
ஐயோ,
150ல பாருங்க, காட்டன் மாதிரி சூப்பராக இருக்கும். வித் ப்ளவுஸோடு இருக்கும், வித் ப்ளவுஸோடு இருக்கும்.
ஐயோ, சேலை தொடுறதே தெரியல, அவ்வளோ சாஃப்டா இருக்கு.
இதில் மட்டும் 150 ரூபாயில் பாருங்க, எவ்வளோ சூப்பர் பாருங்க.
இங்க பாருங்க,
150, 150 பியூர் மால்குடி காட்டன் பாருங்க. இதில் சூப்பராக இருக்கும் பாருங்க. பார்டர். வணக்கம், நான் வந்து Sri Shubhlaxmi Textiles பேசுகிறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து 26A Jutteeswaran line, Naubathkhana. Madurai வந்தால் நீங்கள் வளக்தூண் வரணும். வளக்தூணில் ஒரு 10 கடை தள்ளி வந்தால் கார்னரில் ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்தை இருக்கும். இதே சந்தை நீங்கள் வந்தால் கார்னர்லேயே நம்ம கடை இருக்குது, Sri Shubhlaxmi Textiles. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காட்டுற ஐட்டம் வந்து ஆஃபர் சேலை காட்டுறேன். ஃபுல்லாக ஆஃபர் ரேட்டில் காட்டுறேன். நீங்கள் பாருங்கள், ஃபுல் சேலையுமே ஆஃபர் ரேஞ்சில் காட்ட போகிறேன். பாருங்கள், பாருங்க, பியூர் சில்க், பெங்களூரு சில்க் சேலை பாரு, சூப்பராக இருக்கும். ரேட் வந்து 120 ரூபா, 120 ருபீஸ். எவ்வளோ சூப்பராக இருக்கும் குவாலிட்டி நீங்கள் பாருங்கள். வித் ப்ளவுஸோடு இருக்கும். 120 ரூபாய்க்கு வந்து வித் ப்ளவுஸோடு இருக்கும் பாருங்க. 120 சூப்பராக இருக்கும் சார். பாருங்க பல்லு. நீங்கள் வந்து பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ ஆஃபர் 15 நாள் வந்து ஃபுல் ஆஃபர் ரேட்டு தான், 120 ரூபா, 120. இன்னும் சேலை காட்டுற பாருங்க, ஆஃபராக காட்டுறேன். இது சில்க் காட்டன் மாதிரி சூப்பராக இருக்கும். வித் ப்ளவுஸோடு இருக்கும். ரேட் வந்து 150 ரூபா,
150 ரூபா தான்.
150 தான் வித் ப்ளவுஸ்.
வா,
பாருங்க, 150. இது வந்து ப்ளவுஸ், இது முந்தி பல்லு சூப்பராக இருக்கும். 150 ரூபா, 150. ஃபுல் ஸ்டாக் இருக்கு. எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஃபுல் ஸ்டாக் 15 நாளுக்காக தான் இது ஆஃபர் இருக்கு. 150 ரூபா பாருங்க, கட்டு கட்டாக இருக்கு. எப்படி நீங்கள் வரும்போது கட்டு கட்டாக வாங்கலாம் பாருங்க.
15 நாள் மட்டும்தான் அந்த ஆஃபரா?
ஆமாம், 15 நாள் மட்டும்தான் இது ஆஃபர்.
ஓகே.
பாருங்க, இதில் மாடல் சூப்பர் சூப்பராக கிடைக்கும். 150 ரூபா எவ்வளோ சூப்பராக இருக்கு வாங்க. மாடல் மாடலாக கிடைக்கும், டிசைன் இதெல்லாம் கிடைக்கும், கலர் கலராக கிடைக்கும். ஃபுல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரெஷ் ஆஃபர், கடை ஆஃபர் இருக்குது. இது ஃபுல் 15 நாளுக்கு மட்டும்தான் இது ஆஃபர். ரேட் வந்து 150 ரூபா, 150. ஃபுல் ஃபேன்சி சேலை சூப்பர் சூப்பராக இருக்கும். ஃபேன்சி Full fancy saree. Different டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரேட் வந்து ஆஃபர் ரேட்டு தான். சிப்பான் பெஸ்ட் ரேட் இது. அவ்வளோ சூப்பராக இருக்குது சார்.
வா,
150 ரூபா, 150 only, full offer.
150 ரூபா தானா?
ஆமாம், 150 ரூபா. பூனம் சேலை கூட கிடைக்காது. நான் ஃபேன்சி சேலை கட்டி தரேங்க பாருங்க. 150 ஃபுல் வரைக்கும் இருக்கு. அப்புறம் இதை பாருங்க ப்ளவுஸ்.
ப்ளவுஸ்க்கு கைக்கு கொடுத்துட்டாங்க.
ஆமாம், பாருங்க.
மினிமம் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்?
மினிமம் வந்து 3000 ரூபா பர்ச்சேஸ் பண்ணணும். 3000. கடைக்கு வந்தால் 3000 ரூபா, ஆன்லைன் 5000.
3000.
50ல் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு
செம்ம கலெக்ஷன்.
பாருங்க. 150, 150 ஃபுல் வச்சுருக்கேன் பாருங்க. கட் கட்டாக வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ பீஸ் எவ்வளோ வாங்கலாம் பாருங்க.
இது எல்லாமே 150 தானா?
150 தான் இங்கே பாருங்க. பாருங்க 150 ஃபுல் ஸ்டாக் இருக்குங்க பாருங்க. 150 ரூபா. எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வாங்கலாம். 150 தான். பாருங்க பட்டு சேலை லூப் இருக்கு. 150 ரூபா, 150.
துணியுமே நல்ல சாஃப்டாகவும் இருக்கு துணி.
இது ஃபுல்லாக காஸ்ட்லி சேலை மிக்ஸில் வாங்கியிருக்கு.
ஆ,
ஃபுல் மிக்ஸில் ஃபுல் ஸ்டாக் இருக்கு. 500 பீஸ் இருக்கு ஸ்டாக். நீங்கள் 500 பீஸ் இருக்கு இப்போ ஸ்டாக். இது இதில் மட்டும் 150 ரூபாயில் பாருங்க எவ்வளோ சூப்பர் சூப்பர்.
இங்க பாருங்க, ஹெவி பார்டர்.
150 full offer rate தான். 15 நாளுக்கு ஃபுல் ஆஃபர். 150க்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு.
ஆ, கைக்கு. இது ஃபுல்லாக 150 ரூபா தானா?
150 ரூபா தான். நீ பாருங்க எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கு. கட்டிங் வர ஃபுல்லு வர 150, 150 எவ்வளோ சூப்பராக இருக்கு சேலை.
செம்ம கலெக்ஷன்.
வாவ்,
ஃபுல்லாக 150 ரூபா தான். நீங்கள் பாருங்க, இது இல்லாமல் நீங்கள் பாருங்க, ஃபுல்லாக வச்சுருக்கேன், கட்டு கட்டாக வச்சுருக்கேன். 150 ரூபா தான். இது நீங்கள் நேராக வந்து ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே வந்து 150 ரூபா, 150 ஓன்லி ஃபார். பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது சார்.
கிராண்ட் ஒர்க்கா இருக்கே ஜி, எல்லாமே கிராண்ட் ஒர்க்கா இருக்கே.
ஃபுல் ஒர்க்கு தான் எல்லாமே. பாருங்க, பாருங்க, அடுத்து இன்னும் பார்ப்போம், ஓப்பன் பண்ணி பாருங்க. 150ல் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்.
டிஃப்ரெண்டா.
150 பாருங்க, ஃபுல் ஃபேன்சி ஃபேன்சியாக இருக்கும். பாருங்க, ஃபுல் ஃபேன்சி ஃபேன்சி. எதுவுமே இல்லை இப்படி சாதா சேலை, ஃபுல் ஃபேன்சி தான் இருக்குது இல்லைங்க. பாருங்க, இருக்கல.
ஒர்க் சாரி தான் ஃபுல்லுமே ஒர்க் சாரி.
150க்கு சூப்பர் இல்லை? பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கா பாருங்க.
சேல் பண்றவங்க நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம்.
150ல் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
ஐயோ, ஃபுல் சாரி ஃபுல்லுமே ஒர்க் இருக்கு.
ஃபுல்லு வர சிப்பல்லு வர பார்த்தீங்களா? சூப்பர் இல்லை?
Super super.
இது பாருங்க, 150ல் பாருங்க, ஃபுல் ஸ்டாக் இருக்கு. எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம் நீங்கள்.
ஆன்லைன்லாம் இதெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாம், கட்டு கட்டாக வாங்கலாம். இப்படி பாருங்க, இதுவுமே சாதா சேலை இல்லை, ஃபுல் ஒர்க் சேலை தான்.
ஒர்க் சாரி வீடியோ கால் காமிச்சு வீடியோ காலில் வாங்கிக்கலாம் ஆன்லைனில்.
ஆ பர்ச்சேஸ் பண்ணலாம்.
வாவ்,
150க்கு சூப்பர் சூப்பராக இருக்கும். நீங்கள் நேராக வாங்க, பர்ச்சேஸ் பண்ணலாம். மாஸ்டர் கார்டு சேலை சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா குவாலிட்டி. இதே ஃபுல் ஆஃபர், கிரேப்பில் பார்டர், இது பார்டர் வச்சுருக்காங்க.
கிரேப் சாரியில் பார்டர்
குவாலிட்டி சூப்பராக இருக்கும் பாருங்க, சாஃப்டாக இருக்கும் பாருங்க, ஃபுல் சாஃப்ட்னஸ்டாக இருக்கும் குவாலிட்டி. ரேட் வந்து 150 ரூபா, 150, 150 ரூபா தான், 150 வித் ப்ளவுஸோடு இருக்கும்.
150 ரூபா தானா? ஐயோ, சேலை தொடுறதே தெரியல, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு.
கலர் எல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்கும். இதே மிக்ஸ் சான்ஸ் ரேட் ஃபுல் ஆஃபர் இருக்கு. 15 நாள் வந்து ரேட் ஆஃபர். சூப்பர் சூப்பராக இருக்கும். ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இதில் எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வாங்கலாம் வந்து. ஃபுல்லாக இருக்குது ஸ்டாக். 150 ரூபா, 150 ஒன்லி.
150 ரூபா.
ஜாலர் வச்சுருக்கான் கொஞ்சம் கொஞ்சமோட குவாலிட்டி பார்த்தீங்களா சூப்பராக இருக்கும். பியூர் மால்குடி காட்டன் சூப்பராக இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும் பாருங்க. கலர் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது. டிசைன் ஃபுல்லாக நியூ டேஸ்ட். ரேட் வந்து 200 ரூபா, 200 ஒன்லி ஃபார்.
200 ரூபா.
எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வாங்கலாம். ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம் பாருங்க. 200 எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது. டிசைன் பாருங்க, செட் செட்டாக இருக்குது இப்படி. ஒன்லி ஃபார் 200, 200 ரூபா. ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம். வித் ப்ளவுஸோடு இருக்கும் சேலை. மால்குடி காட்டன் ஸ்டைலுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. மாடல் பாருங்க, சூப்பர் சூப்பராக கிடைக்கும் மாடல். வித் கொஞ்சம் மாடல் இருக்கு. எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்கு மாடல். டிசைன் ஃபுல் ஸ்டாக் இருக்குது இதில். ரேட் வந்து 200, 200 ரூபா.
200 ரூபா தான்.
கொப்பர் பார்டர் இருக்கு, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. நியூ குவாலிட்டி இப்போட பாருங்க. 200 ஃபுல் ஸ்டாக் இருக்குது இதில். இது வந்து 15 நாள் ஆஃபருக்கு ஆகுது ரேட். ஃபுல் வீடியோ ஆஃபரில் தான் காமிச்சிட்டு இருக்கேன். வீடியோவில் ஃபுல் ஆஃபர் தான் இருக்குது. இன்னும் சேலை காட்டுறேன், ஃபுல்லாக ஆஃபர் ரேஞ்சில் தான் நான் காட்டுறேன் இன்றைக்கி ஃபுல்லாக பாருங்கள். 200ல் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம். வித் ப்ளவுஸோடு இருக்கும். இது சூப்பர் சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது கலெக்ஷன். டிசைன் லேட்டஸ்ட்டாக இருக்கும். 200க்கு சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது இது ரேட்டுக்கு. இது வந்து சேலை, இது வந்து பல்லு,
ம்.
இது வந்து ப்ளவுஸ் பிளைன்.
ப்ளவுஸ்.
இது ரேட்டுக்கு சூப்பராக இருக்கும் சேலை. எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஃபுல் ஸ்டாக் இருக்கு. பாருங்க, 200 ரூபா. இது ஒரு ஆஃபர் ரேஞ்ச். எவ்வளோ சூப்பராக இருக்குது கலர் மாடல் பார்த்தீங்களா?
வா,
200ல் பாருங்க.
இது பாருங்க சேலை. இது வந்து பல்லு,
ஐயோ,
இது வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாக இருக்கும் சாரி பிரிண்ட்.
ப்ளவுஸ்
இது ஃபுல்லாக வந்து ஆஃபர் ரேஞ்சில் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதில் இன்னும் நிறையா இருக்கு மாடல் பாருங்க. 4 கலருமே சூப்பர் கலர் பாருங்களா, எவ்வளோ பெஸ்ட் கலர். இது இல்லாமல் பாருங்க, இது மாதிரி இதில் மாடல் நிறையா கலந்துருக்கும் பாருங்க. சூப்பர் சூப்பராக இருக்கும் டேஸ்ட் பாருங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட். நீங்கள் பாருங்க, இது வந்து சேலை பல்லு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரில் ரேட்டுன்னா 200 ஒன்லி ஃபார் 200 ரூபா.
200.
எவ்வளோ சூப்பராக இருக்குது, கட்டினா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்.
ஆமாம்,
200ல் பெஸ்ட் கலெக்ஷன். நீங்கள் வந்து பாருங்கள், மாடல் மாடலாக கிடைக்கும். சுப்புலட்சுமியில் ஃபுல் வெரைட்டிஸ் இருக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க வந்து. வீசுறமடி காட்டன் 230 ரூபா.
230 ரூபா.
230 ரூபா. ஃபுல் ஸ்டோன் பாருங்க, ஸ்டோன் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது. 230ல் எவ்வளோ சூப்பராக இருக்குது, பெஸ்ட் கலெக்ஷன். எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம். 1000 பீஸ் கேட்டால் கூட நமக்கு ஃபுல் ஸ்டாக் இருக்குது.
ஓகே,
பாருங்க, வீசுகிற மடிப்பில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பட்டு சேலை லுக் இருக்குது. ரேட் வந்து 230 ரூபா, 230.
30.
நெக்ஸ்ட் பாருங்க, லீலன் காட்டன். லீலன் காட்டனில் வந்து கோப்பர் ஜெரி பாருங்க, நியூ கலெக்ஷன். ரேட் வந்து 250 ரூபா, 250. அவ்வளோ சூப்பராக இருக்குது இது ரேட்டு பாருங்க. 250 பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பல்லு, இது வந்து ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்கு பாருங்க,
ஓ, ப்ளவுஸ் ஃபேன்சியாக வந்துருக்கு.
ஃபேன்சியாக இருக்கும்.
ம்
சாரி வந்து ஃபுல்லாக இருக்கும், கொப்பர் புட்டா ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
250 ரூபா தான். 380 ரூபா சேலை. ரேட் வந்து இன்னைக்கு ஆயிடுச்சு 250, ஃபுல் ஆஃபர் ரேஞ்ச்.
சூப்பராக இருக்கும் இது ரேட்டு. நெக்ஸ்ட் பார்ப்போம் மேடம். கலர் எல்லாம் ஃபுல் இருக்குது ஸ்டாக்கிங் பாருங்க. ஃபுல் ஸ்டாக் வச்சுருக்கேன். எவ்வளோ எவ்வளோ பீஸ் வேணும் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் பாருங்க. சேலை பேர் வந்து துர்கா பியூர் சில்க் பிளான். இது வந்து இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடல், சிம்பிள் மாடல், சூப்பராக இருக்கும் பாருங்க. பார்டரோட எதுவுமே விடாத பிளான் இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்க. கட்டணம் ரேட் வந்து 260 ரூபா,
260.
260 பாருங்க. சேலை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. 260 எவ்வளோ சூப்பராக இருக்குது சேலை பாருங்க.
வா, பல்லு
இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ்.
கான்ட்ராஸ்டாக வருது.
பாருங்க. இது வந்து சேலை
வாவ், சூப்பர்,
எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் மேட்சிங் கான்ட்ராஸ்ட் பாருங்க. இதில் பாருங்க எவ்வளோ சூப்பர் கான்ட்ராஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
செம்ம.
ரோஸில் கிரே பாருங்க, sandal colour, sandal with maroon. அப்புறம் பாருங்க தங்கம் கலரில் வந்து க்ரீன். சூப்பராக இருக்கும். இது ரேட்டுக்கு 260 ரூபா, ஃபுல் ஆஃபர்.
வா,
இன்னைக்கு வந்து 15 நாளில் எவ்வளோ சேலை வேணும் வாங்கலாம். இதில் நீங்கள் 500 பீஸ் கேட்டால் கூட ஃபுல் ஸ்டாக் இருக்கு. 15 நாள் அப்புறம் கேட்டால் ரேட் சேஞ்ச் ஆயிடும். காப்பர் பட் சை பல்வி சேலை பேர் கொஞ்சமோட ரேட் வந்து 290, 290,
290 தானா?
290 தான். எவ்வளோ சூப்பராக இருக்கு சேலை பாருங்களா. பல்லு கொஞ்சம் இருக்கு.
வா.
சேலை பாருங்க, கான்ட்ராஸ்டாக சூப்பராக இருக்குது. ஃபுல் ஆஃபர் ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கேன். இன்னும் இங்கே பாருங்க, நான் வீடியோவில் அவ்வளோதான் ஒரு 10-15 வெரைட்டிஸ் தான் காட்ட முடியும். நிறையா இருக்குது வெரைட்டிஸ் நம்ம வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரேட் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்போம். ஹோல்சேல் ரேட் போடுவோம், பர்ஃபெக்டான ரேட், ஆஃபர் ரேட் போட்டோம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வந்தேன் சுப்புலக்ஷ்மியில் எவ்வளோ வேணும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். 3000 ரூபாயில் நீங்கள் எவ்வளோ வேணும் மினிமம் 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். கடைக்கு வந்தால் ஆன்லைன் வந்து 5000 பர்ச்சேஸ் பண்ணணும். நான் உங்களுக்கு பண்டல் வேணும் கோரியர் கூட பண்ணலாம், லோரி சர்வீஸில் கூட புக்கிங் பண்ணி விட்றேன். நீங்கள் வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே வர முடியல ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட நீங்கள் பண்ணலாம்.